ஹலோ ஃப்ரெண்ட், பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு மாவு, ஒரு கப்பு தண்ணியில் வெந்நீர் சுட வச்சு கிளறணும். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெந்நீர் ஊற்றி மாவை கிளறணும். இதில் ஒரு கப்பும் தேங்காய் துருவல். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நல்லா மாவை பசைஞ்சு மெதுவாக சாஃப்டாக இருக்கும். இது சிறு சிறு உருண்டையாக உருட்டணும். குழந்தைகளுக்கு ஈவினிங்க்கெலாம் இனிப்பாக பால் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக தண்ணி ஊற்றணும். நல்லா கொதி வந்த பிறகு ஒரு கப்பு வெல்லத்தை போடணும். தண்ணி கொதித்தோடனே ஒரு கப்பு வெல்லத்தை போடணும். வெள்ளைப்பாவும் நல்லா கொதி வந்து நம்ம வடிகட்டணும். அதே வெள்ளைப்பாவை தண்ணியை மறுபடியும் அதிலே ஊற்றிடணும். அது நல்லா கொதி வந்தோடனே நம்ம உருட்டி வச்ச உருண்டையை அதில் போடணும். அந்த வெள்ளைப்பாவுலேயே த உருண்டை நல்லா கொதிக்கும். பொடி சிறிதளவு போடணும். நல்லா அந்த வெள்ளைப்பாவு நல்லா இறுகி வந்துடுச்சு. லேசாக அமுக்கினா மெதுவாக இருக்கும். தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கணும்.
பசும்பால் விடணும். சரியாக வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சம் மூளை சுக்கு பொடி, அவ்வளோதான். பால் கொழுக்கட்டை ரெடி.